அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவிடத்தில் நெருங்குவதற்கு மிக பொருத்தமான ஒரு மாதத்தில் நாம் அமர்ந்திருக்கிறோம். ஏராளமான நல்லறங்கள் வழியாக, நோன்பின் வழியாக, தொழுகையின் வழியாக, தான தர்மங்களின் வழியாக, திருமறை குர்ஆனை வாசிப்பதன் வழியாக, இப்படி பல்வேறு நல்லமல்களின் வழியாக அல்லாஹுவை நாம் அதிகம் அதிகமாக நெருங்குவதற்கு முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இவற்றிலெல்லாம் முதலாவதாக தலையான இடத்திலே இருக்கிற ஒரு நல்லறம் என்று நாம் தேடி பார்த்தால், அல்லாஹ்விடத்திலே இருகரம் ஏந்தி நாம் பிரார்த்திக்கிற பிரார்த்தனைகள், துஆக்கள் மிக முக்கியமான ஒரு இடத்திலே இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை பற்றி சொல்லுகிற பொழுது, அத்துஆவு ஹுவல் இபாதா, துஆ இருக்கிறதே அதுவே ஒரு வணக்கம் என்று நபிகளார் சொ குறிப்பிட்டார்கள். அந்த அளவிற்கு வணக்கங்களில் தலையான வணக்கமாக, சிறந்த வணக்கமாக நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிற இந்த துஆ அல்லாஹ்விடத்தில் மற்றெல்லா வழிபாடுகளை விட அதிகமாக நம்மை நெருக்கி வைப்பதற்கு தகுதி பெற்ற ஒரு வழிபாடாக இருக்கிறது. இந்த துஆவை பொறுத்தவரை ஏராளமான செய்திகள் திருமறை குர்ஆனிலும் நபிகளாருடைய பொன்மொழிகளின் வழியாகவும் நமக்கு வலியுறுத்தி சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. அதில் குறிப்பாக திருமறை குர்ஆன் பேசுகிறது, நம்முடைய வாழ்க்கையில் நாம் செய்கிற பெரும்பாலான துஆக்கள் நம்முடைய அன்றாட வாழ்க்கையை சுற்றி மையப்படுத்திய விஷயங்களை மட்டும்தான் நாம் பிரார்த்தனையாக முன்வைக்கிறோம். நம்முடைய தேவைகள், பொருளாதார தேவை, ஆரோக்கிய தேவை, ஒரு நிம்மதியான வாழ்க்கை தேவை, குடும்பத்தில் பிரச்சனை இல்லாத ஒரு தேவை, இந்த மாதிரியான விஷயங்களை மையப்படுத்தி தான் பெரும்பாலும் நம்முடைய துஆக்கள் அமைந்திருக்கிறது. ஆனால் அதை தாண்டி மிக அற்புதமான கருத்தாளம் நிறைந்த நம்முடைய ஒட்டுமொத்த வாழ்வையும் உள்ளடக்கி இருக்கிற பல்வேறு துஆக்களை திருமறை குர்ஆன் சொல்லித் தருகிறது. அந்த துஆக்களை அதனுடைய ஆழத்தோடு அதனுடைய அகலத்தோடு நன்கு புரிந்து மனனம் செய்து அதை விளங்கி அதே அடிப்படையில் நாம் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தோம் என்று சொன்னால், அது நாம் இன்றைக்கி கேட்டுக்கிட்டு இருக்கிற பல விஷயங்களை விட சிறந்த பிரார்த்தனையாக, உயர்ந்த பிரார்த்தனையாக மாறிவிடும். ஆனால் பெரும்பாலும் நம்ம இடத்துல பிரார்த்தனை அப்படின்னு எடுத்துக்கிட்டால், யாரெல்லாம் எனக்கு செல்வத்தை தா, கஷ்டமில்லாத வாழ்க்கையை தா, ஒரு நிம்மதியான வாழ்க்கையை தா, என் குடும்பத்தில் நிம்மதியை தா, என் உடம்புல ஆரோக்கியத்தை தா, நோய் இல்லாத ஒரு வாழ்க்கையை தா, இந்த மாதிரியான மிக குறுகலான ரொம்ப ரொம்ப கம்மியான விஷயங்களை பைய மையப்படுத்திய துஆக்கள் தான் பெரும்பாலும் நம்முடைய பிரார்த்தனைகளாக இருக்கிறது. ஆனால் அதில் ரொம்ப முக்கியமான ஒரு பிரார்த்தனையை நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் செஞ்சாங்க. அதை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஃபிரௌன் இடத்துல போக சொல்கிற நேரத்தில் ஃபிரௌன்கிட்ட போய் நீங்கள் அழைப்பு பண்ணி செய்யுங்க, அவன் வந்து அழிச்சாட்டியம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான் என்று நபி மூசா நபியை அல்லாஹ் அனுப்பி வைக்கும் பொழுது மூசா நபி அல்லாஹ்விடத்தில் அந்த துவாவை செய்கிறாங்க. ஒரு நீண்ட துவா. அந்த துவாவினுடைய துவக்க வார்த்தையே மிக அற்புதமான ஒரு வார்த்தை. மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் பார்த்து சொல்கிறாங்க, ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி வஹலுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி.
ரப்பிஷ்ரஹலி சத்ரி, என் இறைவா என்னுடைய உள்ளத்தை நீ விரிவாக்குவாயாக, என் நெஞ்சத்தை நீ விரிவுபடுத்து அப்படின்னு அல்லாட்ட கேட்குறாங்க. அதை தொடர்ந்து இன்னும் பல விஷயங்களை கேட்குறாங்க. இந்த உள்ளத்தை விரிவுபடுத்துதல் அப்படிங்கிறது மிகுந்த கருத்தாழம் நிறைந்த ஒரு அற்புதமான ஒரு பிரார்த்தனை. ஏன்னா உள்ளம் விரிவுபடுதல் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. நம்முடைய வாழ்க்கை, ஒட்டுமொத்த வாழ்க்கையின் திசை போக்கையே மாற்றிவிடக்கூடிய அம்சம் நம்முடைய உள்ளத்துக்குள்ளே தான் இருக்கிறது. உள்ளம் இறுகி போய் இருந்துச்சுன்னா நம்முடைய புறச்சூழல் எவ்வளவுதான் நாம் நேர்மையாக ஒழுக்கமாக அல்லாவுக்கு அஞ்சி வாழ்வதற்குரிய வாய்ப்புடையதாக இருந்தாலும் நாம் நேர்மையாக வாழ மாட்டோம். நம்முடைய உள்ளம் விசாலமாக இருந்துச்சு அப்படின்னா புறச்சூழல் எவ்வளவு மோசமாக இருந்தாலும் சரிதான், வாழவே முடியாது, இங்கே இஸ்லாத்தை கடைபிடிக்கவே முடியாது, இறைவனுடைய தொழுகை இபாதத்துக்களை எல்லாம் கவனம் செலுத்தவே முடியாது என்கிற மாதிரி எவ்வளவுதான் நெருக்கடிகள் சூழ்ந்திருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி நம்ம எளிதாக நம்ம அல்லாஹ்விடத்தில் நெருங்கிக்கிட்டே இருப்போம். இந்த ரெண்டுமே எதை மையப்படுத்தி இருக்குன்னு கேட்டால் நம்முடைய உள்ளத்தை, உள்ளத்தினுடைய விசாலமும் உள்ளத்துடைய சுருக்கமும் தான் இதனுடைய அடிப்படையாக இருக்கிறது. உள்ளத்தை பற்றி திருமறை குர்ஆன் இன்னொரு இடத்துல அழகாக சொல்லி காட்டுகிறது. ஃபமை யுரிதில்லாஹு பிஹி ஐ யஹ்தியஹு யஷ்ரஹ சத்ரஹு லில் இஸ்லாம். யாருக்கு அல்லாஹ் நன்மையை நாடுகிறானோ, நேரான வழியை செல்ல வேண்டும் என்று அல்லாஹ் நாடுகிறானோ, யஷ்ரஹ சத்ரஹு லில் இஸ்லாம், அவருடைய உள்ளத்தை இஸ்லாத்திற்காக அல்லாஹ் விரிவுபடுத்தி விடுகிறான். ஃபமை யுரிதில்லாஹு ஐ யஹ்தியஹு யஷ்ரஹ சத்ரஹு லில் இஸ்லாம், யாருக்கு யாரை அல்லாஹ் நேர்வழியில் செலுத்த நாடுகிறானோ அவருக்கு அல்லாஹ் இஸ்லாத்தின்பால் அவருடைய உள்ளத்தை விரிவுபடுத்தி விடுகிறான். ஒமை யுரிது ஐ யுதில்லஹு யஜ்அல் சத்ரஹு லையிகன் ஹரஜன், யாருக்கு அல்லாஹ் வழிகேட்டை நாடுகிறானோ, நேரான வழியிலே இவன் போக வேண்டியதில்லை அப்படின்னு யாரை பற்றி அல்லாஹ் விரும்புகிறானோ, யஜ்அல் சத்ரஹு லையிகன் ஹரஜா, அவருடைய உள்ளத்தை அல்லாஹ் சிரமமானதாக, நெருக்கடி இறுக்கமானதாக ஆக்கி விடுகிறான். இறுகி போனதா மாறி போயிருது. இது யாருக்குன்னு கேட்டால் அல்லாஹ் யாருக்கு நேர்வழி நாடலையோ அவங்களுடைய உள்ள இறுகி போயிடும். அல்லாஹ் யாருக்கு நேர்வழியை நாடுறானோ அவங்களுடைய உள்ள விசாலம் அடைஞ்சிரும், மென்மை அடைஞ்சிரும், அப்படியே இலகி போயிடும். இன்னைக்கு நம்முடைய உள்ள இலகி இருக்குதா அல்லது இறுகி போய் இருக்குதா அப்படின்னு ஒவ்வொருத்தரும் தங்களுக்கு தாங்களே கேள்வி கேட்க வேண்டிய நிலையில இருக்கிறோம். என்ன கேட்டால் பல நேரங்களில் பல உபதேசங்கள் எந்த பயனுமே தரமாட்டேங்க. உபதேசங்கள் பயன் அளிக்கலை அப்படின்னா உள்ள இறுகி போச்சுன்னு தானே அர்த்தம். ஒரு விஷயத்தை நம்ம கேட்குறோம், அது நம்முடைய வாழ்க்கையில் வர மாட்டேங்குது, மாற்றம் ஏற்பட மாட்டேங்குது, உணர்வை டச் பண்ண மாட்டேங்குது, அது வெறும் தகவலாகவே இருக்கிறது. பெரும்பாலும் நாம் கேட்கிற, இன்னும் இன்னும் சொல்ல போனால் நாம் இந்த உரைகளை கேட்டு கேட்டு உரை கேட்கிற ஒரு பழக்கத்திற்கு ஆளாகி போயின்னு இருக்கிறோம். நல்லா பேசுறது யாரு, அலங்காரமாக பேசுறது யாரு, நகைச்சுவையாக பேசுறது யாரு, போர் அடிக்காமல் அப்படியே நேரம் போகிறதே தெரியாத அளவுக்கு தகவல்களை கொட்டி கொடுக்கறது யாரு, அப்படியெல்லாம் அதன் மீது ரசனை கொண்டிருக்கிற ஒரு கூட்டமாக இன்றைக்கு உலகம் ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்கு பின்னாடி நம்மளும் ஓட ஆரம்பிச்சிட்டோம். இந்த பட்டிமன்றங்களுடைய நிலைப்பாடெல்லாம் என்ன, விவாதங்கள் இன்றைக்கு தொலைக்காட்சிகள் நடத்தப்படுகிற விவாதங்களுடைய நோக்கமெல்லாம் என்ன நீங்க யோசிச்சு பாருங்க.
அது எல்லாமே அந்த கருத்தை காரசாரமாக விவாதமாக போர் அடிக்காம யார் அப்படி சொல்கிறா அதை சொல்கிறது கொஞ்ச நேரம் கேட்டு ரசித்து, சரி அதை கேட்டோமே அதனால என்ன புரிஞ்சுக்கிட்டோம், அதை வச்சு நம்முடைய வாழ்க்கையில் என்ன மாற்றம், நம்முடைய சிந்தனையில் என்ன மாற்றம், நம்முடைய தொழில்துறையில் என்ன மாற்றம். கடைசியாக ஒரு ஒரு மாத காலத்தை எடுத்துக்கங்க. இந்த ஒரு மாத காலத்தில் நம்ம டிவியில் கேட்டது, நம்முடைய சமூக வலைதளத்தில் கேட்டது, நம்ம யூடியூப்பில் கேட்டது, இந்த மாதிரி கேட்ட விஷயங்களின் வழியாக நான் என்னில் என்ன மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறேன், என்ன நான் மாறி இருக்கிறேன்னு யோசிச்சு பார்த்தா பெரும்பாலும் ஒன்றுத்தையும் காணும். ஏதோ அரிதாக ஒன்றோ இரண்டா இருக்கலாமே தவிர தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் ஒன்றுத்தையும் காணும். அப்போ ஒன்றுமே காணாமல் போயிடுச்சுன்னா என்ன அர்த்தம்னா உள்ளே இறுகி கிடக்குன்னு அர்த்தம். உள்ளத்துல காதில் போய் சேர்ந்துருக்கு, உள்ளத்துல போய் சேரலை, கல்புல போய் சேரலை. கல்புல சேராம போனதுக்கு அல்லாஹ் உள்ளத்தை விரிவுபடு விரிவுபடுத்தலை, அல்லாஹ் உள்ளத்தை இறுக்கி வச்சிருக்கிறான், அல்லாஹ் உள்ளத்தை சிரமமானதா ஆக்கிட்டான், அல்லாஹ் உள்ளத்தை இறுக்கமானதா மாத்திட்டான். அதனால நமக்கு எந்த பயனும் இல்லாம போயிருக்கிறது. அப்ப நாம நம்முடைய வாழ்க்கை மாறணும்னு சொன்னா, யாரெல்லாம் எனக்கு செல்வத்தை தான் அதைத்தான் இதைத்தான் அப்படின்னு கேட்கிற எல்லாவற்றையும் விட முதன் முதலா அல்லாட்ட எதை கேட்கணும்னா, யாரெல்லாம் என் உள்ளத்தை விரிவாக்கித்தான்னு கேட்கணும். உள்ளம் விரிவாயிடுச்சு அப்படின்னா இந்த விரிதல் என்பது எல்லா வகையிலும் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும். உதாரணமா நமக்கு வந்து சேருகிற நம்ம நம்மை வந்து அடைகிற நிகழ்வுகள் இருக்கிறது, அந்த நிகழ்வுகளை எல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக நாம மாறி போயிடுவோம். நம்மை வந்து அடையக்கூடிய வாழ்வின் அனுபவங்கள் இருக்கிறது, எல்லாம் வருகிறது. அறிவு வருகிறது, ஆற்றல் வருகிறது, தொல்லை தொல்லை வருகிறது, வெற்றி வருகிறது, இன்பம் வருகிறது, துன்பம் வருகிறது, லாபம் வருகிறது, நஷ்டம் வருகிறது, வாழ்க்கையின் எல்லாம் வருகிறது. அந்த எல்லாவற்றையும் அது என்ன இயல்பில் இருக்கிறோ அந்த இயல்போடு ஏற்றுக்கொள்ளக்கூடியவராக மாறிடும். ஏன்னா உள்ள விசாலமா இருக்கிற எது வேணாலும் உள்ள கொட்டு, அது ஒன்றும் பெருசா எந்த பாதிப்பையும் உண்டாக்கிறார். இன்பம் வந்தவொடனே அப்படி தலைகால் புரியாம ஆடிட மாட்டேனா. அந்த ஆட்டம் எதனால வருது? உள்ள இறுகி போயிருக்கிறதுனால வருது. உள்ள விசாலமா இருந்துச்சுன்னா உள்ள வாங்கிக்கும், உள்ள வாங்கி உள்ள போட்டுரும், அது ஒன்றும் பெருசா ஆடாது. நிறைகுடம் ததும்பாதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி உள்ளத்துக்கு உள்ளத்துக்கு போட்டாச்சு. விசாலமான உள்ளம் எவ்வளவு பெரிய வெற்றியை கொடுத்தாலும் சரிதான், எவ்வளவு பெரிய இன்பத்தை கொடுத்தாலும் சரிதான், எவ்வளவு பெரிய செல்வத்தை கொடுத்தாலும் சரிதான், அது ஒண்ணுமே சொல்லாது. ஏன் சொல்லாது? அது என்ன, என் எனக்கு என்ன, நான் ஆடுறதுக்கு என்னப்பா இருக்கு, நான் ஆடுறதுக்கு என்ன இருக்கு, நானா உண்டாக்கணும் இதை, நான் என்னுடைய திறமையால் கிடைச்சிச்சா, என்னுடைய ஆற்றலால் கிடைச்சிச்சா, நான் இந்த காரியத்தை செஞ்சேன்னு சொன்ன உண்மையில அதை செய்யணும்னா அதை செய்வதற்குரிய ஆற்றலை கொடுத்தது யாரு? அவன் தானே கொடுத்தான். அப்ப இந்த செல்வத்தை கொடுத்தது யார்? அவன் தானே கொடுத்தான். அந்த ஆற்றலை அவன் பிடுங்கி இருந்தாமனே இந்த செல்வம் எப்படி வந்திருக்கும்? என்னுடைய திறமையின் வழியாக, ஆற்றல் வழியாக இந்த செல்வம் எனக்கு கிடைத்தது என்பது உலகத்தின் பார்வையில் அது உண்மையாக இருந்தால் அதை செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலை உனக்கு கொடுத்தது யார்? அதுதான் பீரார் சொல்லித்தர அற்புதமான ஒரு வார்த்தை. ஒவ்வொரு நாளும் பாங்கு சொல்ற நேரத்தில் மீண்டும் மீண்டும் நினைத்து பார்க்க வேண்டிய ஒரு சொல்லாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தாங்க. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. நான் தீமைகளில் இருந்து, தவறுகளில் இருந்து, பிழைகளில் இருந்து விடுபடுவதாக இருந்தாலும், ஒரு நல்லறத்தை, ஒரு வெற்றியை, ஒரு இன்பத்தை சுவைப்பதாக இருந்தாலும் அதை செய்வதற்குரிய ஆற்றல், இதிலிருந்து விலகுவதற்குரிய ஆற்றல் இறைவா இல்லா பில்லா அல்லாஹ்வை கொண்டே தவிர வேறில்லை. அவன் தான் அதை செய்ய வச்சான் அப்படின்னு உடனே வெற்றி வந்த உடனே எப்படி ஆட்டம் வரும்? பிறர் எப்படி இழிவா பார்க்க தோணும்? ஒரு தோல்வி வந்த உடனே எப்படி துவண்டு போக தோணும்? வராத. இந்த தோல்வி நானா உண்டாக்குறது, அவன் தானே. இல்லா பில்லா ஹவுல, நான் இந்த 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 சிக்கல், இந்த இழப்பு, இந்த துன்பம் எனக்கு வந்துச்சுன்னா அவன் கொடுத்தா, இது அவன் கொடுத்தா என்கிற உணர்வு வந்ததுக்கு பிறகு அதுக்கு பிறகு நான் எப்படி என்னை நொந்து கொள்வேன்? ஐயோ என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, நான் இப்படி போயிட்டேனே, எல்லாம் அவன் டிசைட் பண்றது, அவன் முடிவெடுக்கிறது என்று அவன் மேல பாரத்தை தூக்கி வைக்கிற பொழுது என்ன வாழ்வின் அனுபவங்கள் வந்தாலும் எல்லாவற்றையும் உள்ள உள்வாங்கிக் கொள்ளும். அதுல இருந்து ஒரு பெரிய ரியாக்ஷன் வராது. பெரிய துன்பங்கள் துயரத்துக்கு ஆளாயிட்ட மாதிரி துடிச்சு அரண்டு புரண்டு எத்தனை பேர் பார்க்கிறோம், தற்கொலை பண்ணிக்கிறானே, உயிரையே மாச்சிக்கிறானே, வாழ்க்கையில் ஒரு பெரிய இழப்பு ஏற்பட்டுருச்சுன்னு சொல்லிட்டு அதுக்கான வாய்ப்பே இல்லை. உங்களுக்கு ஏற்படுகிற எல்லா அனுபவங்களையும் உள்ளம் விரிந்திருந்தது என்றால் அந்த உள்ளம் உள்வாங்கிக் கொள்ளும். ஒருவேளை சில நேரங்களுக்கு, சில நிமிடங்களுக்கு, சில நாட்களுக்கு கொஞ்சம் அப்படியே ஊசலாட்டம் வரலாம். அதுக்கு பிறகு சமாதானம் அடைஞ்சிடும். கொஞ்ச நேரம் ஆன உடனே சமாதானம் அடைஞ்சிரும். ஆனால் நிறைய பேருக்கு சமாதானம் அடைய மாட்டேங்குதே. அப்படியே காலம் முழுக்க அதை நினைச்சு நினைச்சு வருஷம் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் சில இழப்புகளை துன்பங்களை நினைச்சு நினைச்சு மூத்தா முப்பது வயசுல நடந்திருக்கும், அறுபது வயசு வரைக்கும் நினைச்சு நினைச்சு இப்படி ஆயிடுச்சே, அன்னைக்கு மட்டும் அப்படி நடக்காம இருந்திருந்தா நான் இன்னைக்கு எப்படி இருந்திருப்பேன் தெரியுமா, முப்பது வருஷம் கழிச்சு பேசுறாங்களே. அப்படியான அவருடைய உள்ளம் இறுகி கிடக்கிறது, வாழ்வின் அனுபவங்களை ஏற்க முடியாமல் இருக்கிறது என்ற அர்த்தம். அது மட்டும் இல்லை, நம்முடைய வாழ்க்கையில நமக்கு நாம எதிர்கொள்ள வேண்டிய பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய தைரியத்தை அந்த விரிந்திருக்கிற உள்ளம் நமக்கு தரும். உள்ளம் விரிவடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த விஷயத்தை நான் எப்படி ரியாக்ட் பண்ணணும், இதுக்கு எப்படி நான் ரெஸ்பாண்ட் பண்ணணும், இதுக்கு எப்படி நான் பதிலளிக்கணும், இதை எப்படி நான் எதிர்கொள்ளணும் என்கிற அந்த எதிர்கொள்கிற துணிச்சலை, ஆற்றலை, உள்ள பக்குவத்தை விரிந்த உள்ளம் நமக்கு தரும். உள்ளம் அனுபவங்களை ஏற்றுக்கொள்ளும், உள்ளம் எதிர்கொள்கிற ஆற்றலை தரும். உள்ளம் நம்மிடத்திலே இருந்து என்னவெல்லாம் வெளிப்பட வேண்டுமோ அதையெல்லாம் வெளிப்பட வைக்கும். நல்ல என்ன எல்லாம் எதெல்லாம் கொடுன்னு சொன்னாலும் எல்லாத்தையும் கொடுப்பேன். இன்னைக்கு என்னால் கொடுக்க முடியல, என்ன காரணம்? அல்லாஹ் எனக்கு கொடுத்தான். அல்லாஹ் எனக்கு செல்வத்தை மட்டும் கொடுக்கல, இல்லை இல்லை எத்தனையோ கொடுத்துருக்கான். அல்லாஹ் கொடுத்துருக்க எல்லாத்தையும் அல்லாஹ் திரும்ப கொடு, மற்றவங்களுக்கு கொடு அப்படின்னு சொல்றான். சிலதை கொடுக்குறேன், பலதை கொடுக்க மாட்டேங்கிறேன், கொடுக்க மனசு வர மாட்டேங்குது. ஆனால் உள்ளம் விரிந்திருந்துச்சுன்னா குடுன்னு சொன்னவொன்னா அல்லாஹ் எதையெல்லாம் கொடுக்க சொன்னா எல்லாத்தையும் கொடுப்பேன். செல்வத்தை கொடுக்க சொன்னா செல்வத்தை கொடுப்பேன், நேரத்தை கொடுக்க சொன்னா நேரத்தை கொடுப்பேன், அன்பை கொடுக்க சொன்னா அன்பை கொடுப்பேன், கருணையை கொடுக்க சொன்னா கருணையை கொடுப்பேன், உழைப்பை கொடுக்க சொன்னா உழைப்பை கொடுப்பேன். என்னதெல்லாம் என்கிட்ட கொடுத்தானோ கொடுத்துவிட்டு இதை அடுத்தவங்களுக்கு கொடுன்னு சொன்னானோ எல்லாத்தையும் கொடுப்பேன். அந்த அளவுக்கு உள்ள விசாலம், எதுவும் என்கிட்ட குறைஞ்சு போயிடாதுப்பான்ற தெளிவை தரும். உள்ளம் விரிஞ்சிருச்சுன்னா அதனுடைய பொருள் என்னன்னு கேட்டா, நான் எதை கொடுத்தாலும் எனக்கு குறையாது. மா நக்கசத்து சதக்கத்தும் மால், எந்த ஒரு தர்மமும் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற செல்வத்தை குறைத்து விடவே செய்யாது. இந்த போதனை நம்முடைய உள்ளத்திலே இறங்குச்சா?
இறங்கலையே. இறங்கினா நம்ம எப்படி கொடுப்போம்? மா நகசத்து சதக்கத்தும் மிம்மால், எந்த தர்மமும் உங்கள் செல்வத்தை குறைக்காது. யார் சொல்லுகிற செய்தி? நானோ என்னை போன்ற வேறு யாருமோ சொல்லுகிற செய்தி அல்ல. படைத்த இறைவன் தன் தூதர் வழியாக சொல்லுகிற செய்தி, செல்வம் உன் தர்மம் உன் செல்வத்தை குறைக்காது. யுருவி சதகாத், தர்மம் என்பது உன் செல்வத்தை வளர்க்கும், அது அழிக்கின்ற செயல் அல்ல, அது இழக்கின்ற செயல் அல்ல, அது இல்லாமையை நோக்கி தள்ளுகிற செயல் அல்ல, அது உன்னை மேம்படுத்துகிற செயல், உன் செல்வத்தை வளர்க்கிற செயல். உன் வியாபாரத்திலே முதலீடு செய்கிற பொழுது உன்னுடைய உள்ளம் கசங்குகிறதா? வியாபாரத்தில் முதலீடு பண்ணும்போது கசங்க மாட்டேங்குதுல, தாராளமாக முதலீடு பண்றோம்ல, இன்னும் கொஞ்சம் கிடைச்சா அவர்கிட்ட ஒரு ஒரு லட்சம் வாங்க, இவர்கிட்ட ஒரு லட்சம், எல்லாத்தையும் வாங்கி போட்டோம்னா இன்னும் நிறைய சம்பாதிக்கலாம். அது மாதிரி தான் இது. யாரு சொல்றா? அல்லாஹ் சொல்றா. யுருபி சதகாத், தர்மம் வளர்க்கும், வியாபாரம் வளர்க்கும் உனக்கு தெரியுது, அதை நீ நம்புற, கண்ணுக்கு முன்னாடி பார்க்கறதுனால நம்புற. ஆனா படைச்ச ரப்புல் ஆலமீனுடைய சொல்லு உள்ளத்துல ஏறல. உள்ளத்துல ஏறலன்னா என்ன அர்த்தம்? உள்ள விரிவடையல. அப்ப நாம கேட்க வேண்டிய பிரார்த்தனைகள் முக்கியமான பிரார்த்தனை என்னன்னு கேட்டா, ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி, என் இறைவா என்னுடைய உள்ளத்தை விரிவாக்கு, நெஞ்சத்தை விசாலமாக்கு. எல்லா பிரச்சனைகளும் சம்பந்தப்பட்டதா இருக்கும். உள்ளம் விசாலம் இல்லைன்னு சொல்லி சொன்னா ஒவ்வொரு பிரச்சனைகளையும் சிக்கலையும் பிரச்சனையும் மார்க்கத்துக்கு முரணான நடந்துகிட்டே இருக்கும். உதாரணமா இப்படி எடுப்பவன், ஒரே ஒரு எல்லாம் எதை வேணாலும் நீங்க இதோடு பொருத்தி பார்க்கலாம், இது அதுன்னு இல்லை, எதை பொருத்தி பார்த்தாலும் இந்த விஷயம் அப்படியே நம்முடைய வாழ்க்கைக்கு பொருந்தும். ஒரே ஒரு சின்ன விஷயத்தை உதாரணத்துக்கு எடுத்து பாருங்க. நாம ஒரு விஷயத்தை ஏற்கிறோம் அல்லது மறுக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில சில விஷயங்களை ஏற்றுக்கொள்கிறோம், அங்கீகரிக்கிறோம், ஒத்துக்கொள்கிறோம். சில விஷயங்களை ஏற்க மறுக்கிறோம். இல்லை இது தப்பு, இதை ஒத்துக்க மாட்டேன், இதை ஏற்றுக்க முடியாது, இது பிழையானது, இது ஹராமானது, இது கெட்டது அப்படின்னு சிலதை மறுக்கிறோம். இந்த ஏற்பது மறுப்பது இரண்டும் எப்படி நிகழ்கிறது? பெரும்பாலும் நம்முடைய வாழ்க்கையில் எப்படி நிகழ்கிறது? நம்முடைய பழக்க வழக்கங்களின் அடிப்படையில் நிகழ்கிறது. சிறு வயதிலிருந்து நாம் எதை கேட்டு எதை சரி என்று நம்பி இருக்கிறோமோ அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் நிகழ்கிறது. ஆனால் உண்மையில் விரிந்த உள்ளம் என்ன செய்யும்னு கேட்டா, நான் எதை கேட்டனோ, நான் உன்னை சரி, எனக்கு இதெல்லாம் செய்யணும் செய்யணும்னு சொன்னாங்க, அதை நான் செஞ்சுக்கிட்டே வர்றேன், இதெல்லாம் செய்யாத, அங்கே போகாத, இதை கேட்காத அப்படின்னு சொன்னாங்க, அதுவெல்லாம் தப்பு தப்பு தப்புன்னு நான் உதாசீனப்படுத்தினேன். இந்த ரெண்டு நிலை நீண்ட நெடிய காலமாக நம்மள இப்படி தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கு. ஆனால் உண்மையில ஒன்றை தப்புன்னு நான் சொன்னேன்ல, இதை ஏற்றுக்க முடியாது, இது பிழையானது, இது மார்க்கத்துக்கு முரணானது, இஸ்லாமிய அடிப்படைகளுக்கு எதிரானது, அப்படியெல்லாம் நான் பேசினேன்ல. அப்படி பேசிய நான் பேசியவர்களின் பேச்சுக்களை கேட்டு அதை பரிசீலித்து அதை உள்வாங்கி அதை சிந்தித்து அதற்கு பிறகு அதை நான் மறுத்திருக்கிறேனா, அல்லது எனக்கு சரியா விஷயங்களை சொல்லித்தர ஆளு இதை சரின்னு சொன்னார் ஏத்துக்கிட்டேன், அதை தப்புன்னாரு நான் மறுத்துட்டேன். இந்த ரெண்டில் எந்த நிலைப்பாடு நம்ம இடத்துல இருக்கிறது? நமக்கு பயான் செய்யக்கூடியவர்கள் எதை ஆதரித்து பயான் செய்கிறார்களோ அது சரி.
எதை எதிர்த்து பயான் செய்கிறார் அது தவறு, அப்படி கூடாது. இவர் ஒரு வாதத்தை வைப்பார், இவர் ஒரு வசனத்தை வைப்பார், அவங்க அப்படி செய்யறாங்க, அது இந்த வசனத்தின் அடிப்படையில் தப்பு. ஆனால் உண்மையில் தப்பா சரியா, அவன் வேற மாதிரி சொன்னானா, இவர் அதைத்தான் சொன்னாரா, உல்டாவா மாத்தி சொன்னாரா, எந்த ஆலோசனைக்கு சிந்தனைக்கு இடம் கொடுக்கிறதே இல்லை. தப்புன்னா ஆல்ரெடி முடிவெடுத்தாச்சு, மண்டையில ஏத்தியாச்சு, அது தப்புப்பா, அதெல்லாம் ஹராம்பா, அவங்களோட சேராதப்பா. ஒரு செய்தியை செவியேற்காமலே புறக்கணித்தல் என்பது இறுகி போன வில்லத்தின் வெளிப்பாடு. ஒன்றை மறுக்கிறோம் என்றால் மறுப்பதற்கு அறிவு தேவை. அறிவில்லாம மறுக்க முடியாது. அறிவில்லாம மறுத்த நம்ம நினைச்சுக்குவோம், அறிவில்லாம மறுக்கிற நாம நமக்கு சொல்லிக்கிற செய்தி என்ன தெரியுமா, நம்ம பெரிய அறிவாளி, இது சரி அது தப்பு அப்படின்னு மறுக்கிறது. அதை பத்தி மறுப்பதை பற்றி அறிவே இல்லாம அதை மறுத்துப்புட்டு நான் எனக்கு பட்டம் சொல்லிக்கிறேன், எப்படி நான் பெரிய அறிவாளி, எனக்கு எல்லாம் தெரியும், சரி எது தப்பு எதுன்னு தெரியும் அப்படின்னு நான் சொல்லிக்குவேன். ஆனா உண்மையில ஒன்றை மறுப்பதற்கு தான் ஆதரிப்பதற்கு இருக்கிற அறிவை விட மறுப்பதற்கு தான் அறிவு அதிகம் தேவை. இந்த காரியம் தப்புன்னு சொல்லணும்னா அந்த காரியத்தை மேல இருந்து கீழே வரைக்கும் நான் பார்க்கணும், படிக்கணும், என்ன வகையில் அது தப்புங்கிறத சிந்திக்கணும். முதல்ல அவன் சொல்லுகிற விஷயத்துக்கு நான் காது கொடுக்கணும். இன்னைக்கு நம்மள பல பேர் எப்படி மாறி போயிருக்கோம்னா, அவன் அவங்க அவன் சொல்றதை கேட்காத, இவன் சொல்றதை கேட்காத, இவன் சொல்றதை கேட்காத, காது கொடுக்காதே என்ற ஒரு நிலைக்கு வந்திருக்கிறவன் இது எப்படிங்க விரிந்த உள்ளவா இறுகின உள்ளம்? காது கொடுக்காம இருக்கிறது இறுகின உள்ளம். அல்லாஹ் குர்ஆன்ல அழகா சொல்றான், ஒரு நீண்ட வசனம், ஒரு நான்கு ஐந்து வசனம், சூரத்துல் அன்ஃபால். யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தியுல்லாஹ வ ரசூலஹு வலா தவல்லவு அன்ஹு அன்தும் தஸ்மவுன். அப்படி ஒரு நாலஞ்சு வசனம் நீங்க எடுத்து படிச்சு பாருங்க. அதுல இடையில ஒரு வர்ற வர்ற வார்த்தையை மட்டும் நான் சொல்றேன் குறிப்பா. வலவ் அலிமல்லாஹு ஃபீஹிம் கைரன் லஅஸ்மஅஹும். அவர்களிடத்தில் நன்மை இருக்கும் என்றால் அவர்களை அல்லாஹ் கேட்க செய்திருப்பான். அவர்களிடத்தில் நன்மை இருந்திருக்கும் என்றால் அவர்களை அல்லாஹ் கேட்க செஞ்சிருப்பான். அடுத்தவன் சொல்றது அவன் அவன் மேல ஆயிரம் குற்றச்சாட்டு இருக்கணும். முதல்ல என்ன சொல்றான்னு கேட்கறதுக்கு காது இருந்துச்சுன்னா உன்ட்ட நன்மை இருக்குன்னு அர்த்தம். கேட்க மாட்டேன்னு நீ போனா உன்ட்ட நன்மை இல்லை, அல்ல அப்படி ஆக்கிட்டான்னு அர்த்தம். உன்ட்ட நன்மையே இல்லைனா துளி அளவு துளி அளவு நன்மை இருந்தாலும் அதனால டெவலப் பண்ணியிருப்பான். உன்ட்ட நன்மையே இல்லை, அதனால உள்ளத்தை எப்படி ஆக்கிட்டான்? அவன் சொல்றது கேட்காத, இவன் தப்பா தான் சொல்லுவான், அவன் மிஸ்டேக்காக தான் சொல்லுவான், இவன் இந்த நோக்கத்தில் சொல்லுவான், அவன் அந்த நோக்கத்தில் சொல்லுவான் அப்படின்னு அவன் சொல்றதை கேட்க விடாம காதுகளை மூட வைக்கிறான் பார்த்தீங்களா, சைத்தான் செய்யற வேலை. வலவு அலிமல்லாஹு ஃபீஹிம் கைரன் லஅஸ்மஅஹும். இன்றைக்கு நாம் மறுக்கிற மார்க்க ரீதியாக, நீங்க உலக ரீதியாக பல விஷயங்களை எடுத்துங்க, மார்க்க ரீதியாக எத்தனை விஷயங்களை இது தப்பு இது தப்பு இது தப்புன்னு மறுக்கிறோமோ, மறுக்கின்ற அத்தனை பேருக்குமே ஏன் மறுக்கிறேன் எப்படி மறுக்கிறேன் என்கிற தெளிவு இருக்கிறதா உங்களுக்கு? நீங்களே கேட்டுங்க. நீங்க யாருக்கும் பதில் சொல்ல வேண்டியதில்லை, அல்லாஹ்க்கு தான் பதில் சொல்ல போறீங்க.
அல்லது நம்ம அஜர்த்து இப்படி தாங்க செய்யணும்னாரு, அவர் கரெக்டா, அவர் பெரிய ஆலிம்சா, அவர் எவ்வளவு படிச்சிருக்காரு அப்படின்னு அவர் சொன்னதுக்காண்டி மறுத்தீங்களா? அல்லது மறுக்கிற உங்களுக்கு ஏன் மறுக்கிறேன் என்ற தெளிவோடு நீங்கள் மறுக்கிறீர்களா? அடிப்படைக்கு சொல்றேன். உதிரியான மசாயிலே முன்ன பின்ன பல விஷயம் அடுத்தடுத்த செய்திகள் இருக்கிறது. அதுல பிழை செய்தால் கூட பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. ஆனால் அகீதாவுல அடிப்படையில் குர்ஆன்ல இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்றான், ஃபபஷ்ஷிர் இபாத், என்னுடைய அடியார்களுக்கு நீங்கள் நற்செய்தி சொல்லுங்கள். அல்லதீன யஸ்தமிஊனல் கௌல ஃபயத்தபிஊன அஹ்சனா, அவர்கள் சொற்களை செவியுற்று அதில் அழகானதை பின்பற்றுவார்கள். அப்படிப்பட்ட என்னுடைய அடியார்களுக்கு நற்செய்தி சொல்லுங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? சொற்களை செவியுற்று அழகானதை பின்பற்றுவார்களா? அழகான சொல்ல மட்டும் அவன் கேட்கல, அழகானதையும் கேட்டிருக்கிறான், அழகற்றதையும் கேட்டிருக்கிறான், சரியானதையும் கேட்டிருக்கிறான், தப்பானதையும் கேட்டிருக்கிறான். ஆனா அதில் கேட்டதில் ஃபில்டர் பண்ணி எத்தபியூன அஹசனா, நல்லதை மட்டும் எடுத்து ஃபாலோ பண்ணுவான் அவன். நல்லது கெட்டது ரெண்டையும் கேட்கிறவன் தான் அறிவாளின்னு அர்த்தம். அப்படித்தானே அர்த்தம்? நான் நல்லதை மட்டும் கேட்பேன், அது நல்லதுன்னு உங்களுக்கு உத்தரவாதம் கொடுத்தது கேட்டால் தானே தெரியும். நான் இந்த தௌஹீத் ஆலிம் பேசுறது மட்டும் தான் கேட்பேன், அதுதான் கரெக்ட்னு உங்களுக்கு உத்தரவாதம் எப்படி தெரியும்? சொல்லிட்டு இன்னும் சொல்றான், இவர்கள்தான் அல்லாஹ்வுடைய நேர்வழியில் இருக்கிறவர்கள், இவர்களே அறிவாளிகள். இப்ப நம்ம அறிவாளியா இல்லையா நமக்கு நாமே கேட்டுக்க வேண்டியதான், நம்மளே முடிவெடுத்துக்க வேண்டியதான். ஆகையினால் அல்லாஹ்விடத்துல நாம கேட்க வேண்டிய பிரார்த்தனைகள் மிக முக்கியமான ஒரு பிரார்த்தனை, ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி, என் இறைவா என் நெஞ்சத்தை விரிவாக்கி என்று கேளுங்கள். எல்லா விஷயத்திலும் அல்லாஹ் நெஞ்சை விரிவாக்கி நம்முடைய வாழ்வை சிறப்பாக்கி வைத்து அருள் புரிவானாக.